வணக்கம், இது Aransei, நான் drva baskar. Laddu விவகாரம் இந்திய அளவுல மிகப்பெரிய பிரச்சனையாக மாற்றப்பட்டிருந்தாலும், இந்துத்துவவாதிகள் தொடர்ச்சியாக அதை வைத்து அரசியல் செய்து கொண்டே இருந்தாலும், தமிழ்நாட்டு அளவில் அது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக பார்க்கப்பட்டதா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. இன்ஃபேக்ட் வந்து ஒரு காமெடியாக, ஒரு ட்ரால் மெட்டீரியலாக தான் அது பார்க்கப்பட்டது. அதை பெரிதாக மக்கள் யாரும் கண்டுக்கல. Laddu வியாபாரமும் குறையில, லட்டை வாங்குறவங்க வாங்கிட்டே தான் இருக்காங்க, வாங்கி சாப்பிட்றவங்க சாப்பிட்டுட்டே தான் இருக்காங்க. அப்படி இருக்கிற சூழல்ல இதை வைத்து தமிழ்நாட்டில் ஒரு முக்கியமான பிரச்சனையை கிளப்பணும், இதை வைத்து ஒரு அடையாளத்தை தேடிக்கொள்ளணும்னு பாஜகவினர் ஒரு புதிய முயற்சியில இறங்கியிருக்காங்க. அந்த முயற்சி என்ன, அண்ட் இந்த விஷயம் எவ்வளவு ஆபத்தானது, அண்ட் இதை நாம எப்படி பார்க்கிறோம் அப்படின்றத அந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். பாஜகவினர் இறங்கி இருக்கக்கூடிய அந்த புதிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, laddu விவகாரம் தமிழ்நாட்டு அளவுல பெரிய அளவுல ஒரு முக்கியமான இஷ்யூவா பார்க்கவே படல. அது ஒரு காமெடியா தான் எல்லாம் பார்த்துட்டு கடந்து போயிட்டு இருந்தாங்க. நான் வெஜிடேரியன்ஸ் தொடர்பாக நீங்க அவ்வளவு பேச்சு பேசுறீங்களே, அவங்க சாப்பிட்ற உணவு வந்து கேவலம்னு சொல்றீங்களே, மூக்க பொத்துறீங்களே, நாத்தம் அடிக்குதுன்னு சொல்றீங்களே, இப்ப நீங்க என்ன சாப்பிட்டீங்கன்ற அளவுல திரும்ப இதை ஒரு கேள்வியாக தான் முன் வச்சாங்களே தவிர்த்து இது ஒரு முக்கியமான இஷ்யூ, மக்கள் பிரச்சனையாக தமிழ்நாட்டில் அது பார்க்கவே படல. அது ஒரு ஒரு இஷ்யூவாக, ஒரு ட்ரால் மெட்டீரியலா, ஒரு காமெடி கனடா தான் எல்லாருமே பார்த்துட்டு அதை கடந்து போயிட்டே இருந்தாங்க. இந்த சூழலை தான் paridhabangal ஒரு வீடியோ போட்டதை நம்ம பார்த்தோம். இந்த paridhabangal வீடியோ தொடர்பாக ஆந்திரா போலீஸிடம் ஒரு கம்ப்ளைண்ட்டை தமிழக பாஜக கொடுத்துருக்காங்க. amar prasad reddy அவர் தான் இந்த கம்ப்ளைண்ட்டை வந்து கொடுத்துருக்காரு. அவங்க மேல வந்து ஆக்ஷன் எடுக்கணும், இந்து மக்களினுடைய உணர்வை புண்படுத்திருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம பவன் கல்யாணை கிண்டல் பண்ணியிருக்காங்க, ஆந்திராவினுடைய முதல்வரை கிண்டல் பண்ணியிருக்காங்க. அதனால gopi sudhakar மேல நடவடிக்கை எடுக்கணும், paridhabangal மீது நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிற கம்ப்ளைண்ட்டை amar prasad reddy Andhra போலீஸ்ட கொடுத்துருக்காரு. அந்த கம்ப்ளைண்ட் வந்து நேற்று அவர் ஃபைல் பண்ணியிருக்காரு. அதற்கான கம்ப்ளைண்ட் காப்பியையும் நேற்று ட்விட்டர் பக்கத்துல அவர் போட்டிருந்ததை நம்ம பார்த்தோம். இப்போ gopi sudhakar வீடியோக்களை என்ன வந்து பிரச்சனையாக இருந்தது, அவங்க வந்து ஒரு வீடியோ போடுறாங்க, laddu இஷ்யூ வந்து பேச பொருளாக இருக்கு. அண்ட் அந்த சேனலே அப்படிதான், எது பரபரப்பாக இருக்கோ, என்ன பிரச்சனை அப்போது பேச பொருளாக இருக்கோ, பெரும்பான்மையாக அதை வைத்து தான் அவங்க வந்து வீடியோ போடுறது வழக்கம். அப்படி இந்த laddu இஷ்யூ பேச பொருளாக இருக்கு. அந்த வீடியோவை அவங்க போடுறாங்க. உடனடியாக இதை வைத்து தப்பாக இந்துத்துவாதிகள் ஒரு குற்றச்சாட்டை பரப்புறாங்க, இந்து மக்களினுடைய உணர்வை புண்படுத்துறாங்க, இந்துக்களினுடைய உணர்வை புண்படுத்துறாங்க, இதனால வந்து நீங்க பல்வேறு தண்டனைகளை ஃபேஸ் பண்ண நேரிடும்ன்ற மிரட்டெல்லாம் வர்ற காலகட்டத்தில் உடனடியாக அந்த வீடியோ ரிமூவ் பண்ணிடுறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 2-3 மணி நேரம், இல்லை அதிகபட்சம் ஒரு 5 மணி நேரம் 6 மணி நேரம் கூட அந்த வீடியோ அவங்க சேனல்ல இருந்திருக்காது. உடனடியாக பிரைவேட்ல போடுறாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம இதில் யாருடைய உணர்வு புண்பட்டிருந்தா அதற்கான மன்னிப்பையும் gopi sudhakar தரப்புல இருந்து அந்த மன்னிப்பும் தெரிவிக்கப்படுது. அப்போ ஒரு சட்டையர் பண்றாங்க. சட்டையர் முடிந்த அப்புறம் அது தப்பாக இது ப்ரொஜெக்ட் செய்யப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இந்துத்துவாதிகள் இந்தியா முழுக்க இந்தியாவில தான் செஞ்சுட்டு இருக்காங்க, நம்ம ஒன்று சொன்னா அதுக்கு சம்பந்தமே இல்லாம ஒரு ரீசனை வச்சு பரப்பிட்டு இருக்காங்க. அது அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுக்கே நடக்குது. அப்படி நடக்கும் பொழுது சாதாரண ஒரு யூடியூபர்ஸ்க்கு இதெல்லாம் வந்து ஃபேஸ் பண்ண முடியாது, அவ்வளவு பிரச்சனையை அவங்க கொடுக்குற நேரிடும் அப்படின்ற அந்த கான்சியஸ் வரும்பொழுது அவங்க அந்த வீடியோவை ரிமூவ் பண்ணிடுறாங்க, பிரைவேட்ல போட்டு மன்னிப்பும் கேட்டுட்டாங்க. அப்படி இருந்தும் amar prasad reddy paridhabangal குறித்து, gopi sudhakar வீடியோ குறித்து போய் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுப்பதற்கான தேவை எங்கிருந்து வந்தது அப்படின்ற கேள்விதான் இங்க நம்ம வந்து முன்வைக்க விரும்புறோம். அப்போ தமிழ்நாட்டில் laddu மேட்டர் அப்படின்றது இதை வைத்து ஒரு இந்துத்துவ அரசியலை கட்டமைக்கலாம், இதை வைத்து ஒரு ஹேட் பாலிடிக்ஸை தமிழ்நாட்டில் பரப்பலாம், ப்ராபகேண்டா பண்ணலான்னு பாஜக எடுத்த முடிவுக்கு ஒரு சம்மட்டி அடி தமிழ்நாட்டில் கொடுக்கப்பட்டிருக்கு. இன்ஃபேக்ட் பவன் கல்யாண் தான் அந்த ஊர்ல பேசிட்டு இருக்காரு. இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய வலதுசாரிகள் தான் இதை எப்படியாவது ஒரு பேசு பொருளாக மாத்தலாம், இதை வைத்து ஏதாவது ஒரு பிரச்சனையை பண்ணலாம். ஏன்னா laddu இஷ்யூ வந்ததுல இருந்து இது மட்டும் வட மாநிலங்கள் நடந்தா என்ன ஆயிருக்கும்னு தெரியுமா, வெளிப்படையாக கலவரத்திற்கான அறைகூலெல்லாம் விடப்பட்டதை நம்ம பார்த்தோம். அப்போ தமிழ்நாடு மாதிரியான மாநிலங்கள்ல இதை கண்டுகொள்ளாமல் எல்லாரும் போன பிறகுதான் இதை இவங்க இஷ்யூ ஆக்கணும், இதை பொலிட்டிசைஸ் ஆக்கணும்னு சொல்லி ஒரு யூடியூப் சேனலை வந்து பலிகடாவாக மாத்துறாங்க. இங்க கோபி சுதாகரை ஒரு பலிகடாவாக மாற்றி இதன் மூலமாக தங்களுடைய அரசியல் ஆதாயத்தை அடையலாம் அப்படின்ற ஒரு சீப்பான முயற்சியில பாஜக இறங்கியிருக்கிறதா நம்மளால பார்க்க முடியுது. அண்ட் அது மட்டும் சீப்பா இல்ல, இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, gopi sudhakar தமிழ்நாட்டில் இருக்காங்க, தமிழ் ஆடியன்ஸ் தான் அவங்க நம்பியிருக்காங்க, தமிழ்ல தான் சேனல் நடத்திட்டு இருக்காங்க. அவங்க பேஸ்ட் இன் தமிழ்நாடு. அப்போ உங்களுக்கு கம்ப்ளைண்ட் கொடுக்கணும், உங்களுக்கு வந்து ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னா நீங்க தமிழ்நாடு போலீஸ்டே கொடுக்கலாம். அப்போ திட்டமிட்டு ஆந்திரா போலீஸ்ட amar prasad reddy போய் அந்த கம்ப்ளைண்ட்டை கொடுக்குறாரு அப்படின்னா அவருடைய நோக்கம் என்ன, இதன் வழியாக என்ன பண்ண அவர் முயற்சிக்கிறார் அப்படின்னா, அப்பட்டமாக அவர் ரெண்டு பேரும் வந்து மிரட்டணும். பாரு, நான் வந்து பாஜகவில் இருக்கேன், பக்கத்து ஸ்டேட்ல என்டிஏவோட அரசு தான் நடந்துட்டு இருக்கு, சந்திரபாபு நாயுடு தான் சீஃப் மினிஸ்டரா இருக்காரு, பவன் கல்யாண் டெபுட்டி சிஎம்மா இருக்காரு, நீ எப்படி போற போக்குல கலாய்க்கலாம், போற போக்குல நீ எப்படி கிண்டல் பண்ணலாம், பாரு என்னுடைய பவர் பார் அப்படின்ற வகையில அவர்களை மிரட்டணும், அச்சுறுத்தணும். அல்லது இனிமே யாரும் எங்க தொடர்பாக நீங்க பேசவே கூடாது, பாஜக தொடர்பாக நாங்கள் செய்யற அரசியல் தொடர்பாக யாருமே கேள்வி கேட்கக்கூடாது, கிண்டல் செய்யக்கூடாது, அதை கொஸ்டினே பண்ணக்கூடாது அப்படின்ற அந்த திமிர்ல தான் amar prasad reddy இதை ஆந்திரால கொடுக்குறாரு. தமிழ்நாட்டுல கொடுத்திருந்தா ஆக்ஷன் எடுத்திருக்க மாட்டாங்க, தமிழ்நாட்டுல கொடுத்தா இது பெரிய அளவுல எதுவும் ஆகாது அப்படின்ற வகையில தான் amar prasad reddy திட்டமிட்டு இந்த கம்ப்ளைண்ட்டை ஆந்திரால கொடுத்திருக்காரு அப்படின்ற அக்யூசேஷனை நம்ம வந்து முன்வைக்க விரும்புறோம். இதுதான் ரொம்ப ரொம்ப ஆபத்தான ஒரு சீப்பான பாலிடிக்ஸா நம்ம பார்க்கிறோம். ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தா தமிழ்நாட்டில் கொடுக்கலாம். ஏன் இன்னைக்கு தமிழ்நாட்டில் வந்து அமைச்சர்களே கைது ஆகுறாங்க, செந்தில் பாலாஜிக்கு இப்போதான் பிணையில் வராரு, சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி கைது செய்ய போறாரு, அந்த கட்சி திமுக கட்சிக்காரங்களே கைது செய்ய போறாங்க. அப்படி இருக்கிற சூழல்ல என்ன பிரச்சனை இருக்கு தமிழ்நாடு போலீஸ்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுக்க? இப்ப தமிழ்நாட்டில் தானே நீங்களாம் கட்சி நடத்திட்டு இருக்கீங்க. அப்படி இருக்கும் பட்சத்துல தமிழ்நாடு காவல்துறையிட்ட கம்ப்ளைண்ட் கொடுக்க உங்களை எது தடுக்குது? இப்போ திட்டமிட்டு ஆந்திராவுக்கு போய் நீங்க கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்கன்னா உங்களுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, நிச்சயமாக கோபி சுதாகரை மிரட்டணும். இதன் வழியாக இனிமே யாராவது பாஜகவையோ பாஜக அரசையோ விமர்சித்து யூடியூப்லயோ இல்லை மற்ற இடங்களையோ பேசுறாங்க அப்படின்னா அவங்களுக்கெல்லாம் ஒரு பாடமாக இது அமையணும். பாருங்க, இதன் வழியாக ஒரு அரசு படலம் வரைக்கும் இவங்க போவாங்கன்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக அது ஆச்சரியப்படுறதே கிடையாது. இவர்களை கைது செய்கிற அளவுக்கு கூட இவர்கள் இறங்குவாங்களான்னு கேட்டீங்கன்னா அதுல வந்து நமக்கு ஆச்சரியப்படுறது எதுவுமே இல்லை. அந்த அளவுக்கு பாஜக இறங்குவதற்கான எல்லா வாய்ப்பும் இருக்கு. ஏன்னா ஒண்ணுமே இல்லாத பிரச்சனை தானே இவங்க தொடர்ச்சியாக பிரச்சனையாக்குவாங்க. இப்ப மக்களோட பிரச்சனை இருக்கு, மக்களோட வாழ்வாதார பிரச்சனை இருக்கு, இட பிரச்சனை இருக்கு, சாதி மத மோதல் இருக்கு, கோயிலுக்குள்ள விட மாட்டாங்க. அப்ப இந்த பிரச்சனைக்கெல்லாம் பாஜக எங்கேயா சண்டை போட்டிருக்கா, இவ்வளவு தீவிரமான இஷ்யூ ஆக்கியிருக்கா? நீ கோயில் படிக்கிறதெல்லாம் பவன் கல்யாண் கழுவிட்டு இருக்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கோம், வலதுசாரிகள் கொதிச்சு எழுறதான் பார்த்துட்டு இருக்கோம். இப்ப சாதிய கொடுமைக்கு எதிராக, ஆணவ படுகொலைக்கு எதிராக எங்கேயாவது இவங்கெல்லாம் கொதிச்சு எழுந்திருக்காங்களான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. அதெல்லாம் அவங்க கண்டுக்கவே மாட்டாங்க, அதை அப்படியே கண்டும் காணாம போய்கிட்டே இருப்பாங்க. வேறஸ் இப்படியான பிரச்சனைகள் வரும்போது அதை வைத்து எப்படியாவது ஒரு ஆதாயத்தை அடையணும் அப்படின்றது தான் இவங்களுடைய நோக்கம். ரொம்ப சிம்பிளா அந்த பிரச்சனையை நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, அதை யார் ரன் பண்றோம் அந்த கோயிலை, அந்த கோயில்ல இப்படியான பிரச்சனை நடக்குது அப்படின்னா அதுக்கான காரணம் என்ன, அதை ரன் பண்ணக்கூடிய நபர்கள் யாரு, திருப்பதி தேவஸ்தானம் போர்டு என்ன பண்றாங்க அப்படின்ற அந்த கேள்வி கேட்டாலே முடிஞ்சு போச்சு. அந்த வேலை செஞ்ச நிர்வாகிகள் மேல ஆக்ஷன் எடுக்கிறது, அந்த அவங்கள விசாரிக்கிறது, அங்க நடந்த ப்ராசஸை விசாரிக்கிறது அப்படின்ற அளவுல இந்த பிரச்சனையை முடிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். ஆனா இதை வைத்து உலகம் முழுக்க, இந்தியா முழுக்க இந்துக்கள் ஒரு ஆபத்துல இருக்காங்க, டேஞ்சர்ல இருக்காங்க, அவருடைய மதம் இழித்துரைக்கப்படுது, பழிக்கப்படுதுன்ற ஒரு பொய் பிரச்சாரத்தை கட்டமைக்கணும் அப்படின்றதுதான் பாஜகவினுடைய எண்ணம். அது தமிழ்நாட்டுல சுத்தமா செல்லுபடியே ஆகலை அப்படின்ற பட்சத்துல தான் இன்னைக்கு பரிதாபங்களை வைத்து ஒரு அடையாள அரசியலை paridhabangal மூலமாக ஒரு பொலிட்டிக்கல் மைலேஜை நம்ம amar prasad reddy அவர்கள் தேத்த பார்த்திருக்காரு. அண்ட் ரொம்ப கேவலமா அதை தேத்திருக்காரு அப்படின்றது தான் நம்மளுடைய பார்வை. அண்ட் அது மட்டும் இல்லாம இன்னொரு பொய்யான ப்ராபகேண்டாவை பண்றாங்க. இந்து மதத்தினுடைய உணர்வுகளை புண்படுத்திட்டாங்க, இந்து சென்டிமெண்ட்ஸை வந்து ஹர்ட் பண்ணிட்டாங்கன்ற பொய்யான குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. அது அப்படிலாம் அவங்க பண்ணல. இன்ஃபேக்ட் அவங்களே வந்து ஒரு ப்ராக்டிசிங் ஹிந்துஸ் தான். அவங்க பல கோயில்களுக்கு போயிருக்காங்க, நிறைய விளாக்ஸ்ல அவங்க கோயிலுக்கு போய் உட்காந்து சாப்பிட்றது, கோயிலுக்கு போறது, எல்லா இடத்துக்கும் போயிட்டு வர்றதெல்லாம் அவங்க எல்லா ஓப்பனா போட்டுட்டு தான் இருக்காங்க. அண்ட் அந்த மதத்தை ஃபாலோ பண்ணக்கூடிய நபர்களாக தான் அவங்க இருக்காங்க. அண்ட் அவங்க எந்த இடத்துலையும் இவ்வளோ வீடியோஸ்லாம் போட்டிருக்காங்க. ஒரு மத உணர்வை புண்படுத்துற மாதிரிலாம் வீடியோலாம் போட்டதில்ல. மதத்துல நடக்கக்கூடிய மூட நம்பிக்கைகள் இல்லை சாதி ரீதியாக இருக்கக்கூடிய மூட நம்பிக்கைகள் அதை தான் சட்டையர் பண்ணி அதை கிண்டல் பண்ணி அப்படிதான் அவங்க வீடியோ போடுறத நம்ம இவ்வளவு காலமாக பார்த்திருக்கோம். அண்ட் அப்படிதான் அவங்களுக்கு இப்படி ஒரு வைட் ஸ்ப்ரெட்டான ஆடியன்ஸும் இருக்காங்க. அந்த பெரும்பான்மையான ஆடியன்ஸும் உங்க மொழியிலிருந்து பார்த்தாலும் அவங்களும் இந்துக்கள் தான். இன்னைக்கு அவங்க இந்து மக்களை மட்டும் டார்கெட் பண்ணி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி மதுவந்திலாம் வீடியோ போட்டிருக்காங்க. மற்ற மதத்தை பத்தி நீங்க பேசுவீங்களா, மற்ற மதத்தை கிண்டல் பண்ணுவீங்களா, இந்து மதம் மட்டும் உங்களுக்கு இலக்காரமா அப்படின்ற மாதிரியான கேள்விகள்லாம் முன்வச்சிருக்காங்க. அது ஆக்சுவலா போய் அவங்க எல்லா மதத்தையும் கிண்டல் பண்ணிருக்காங்க. ரம்ஜான் பாவங்கள் அப்படிங்கிற ஒரு வீடியோல முஸ்லிம்ஸ் தொடர்பான சட்டையர் பண்ணியிருக்காங்க. அண்ட் குறிப்பாக இந்த பாஸ்டர்ஸ், ஃபேக் பாஸ்டர்ஸ், அவங்க வந்து எப்படி ஹீல் பண்றேன், எப்படி வந்து நோயில இருந்து ஒருத்தரை குணப்படுத்துறேன்னு சொல்லி ஃபேக் பாஸ்டர்ஸ் நிறைய காமெடி பண்றதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். அந்த ஃபேக் பாஸ்டர்ஸினுடைய விஷயங்களை வைத்து அவங்க ட்ரால் கண்டென்ட்டா மாத்தி அந்த ஃபேக் பாஸ்டர்ஸ் பத்தி நிறைய வீடியோவும் gopi sudhakar போட்டிருக்காங்க. அப்போ இவங்க ஒரு மதத்தை குறிவைத்து போட்டிருக்காங்க, மற்ற மதங்கள் தொடர்பாக எதுவுமே போடலை அப்படின்றது ஒரு வடிகட்டினம் போய் எல்லா மதத்தையும் அவங்க கிண்டல் பண்ணியிருக்காங்க. சாதி ரீதியா இருக்கக்கூடிய டிஸ்கிரிமினேஷனும் அவங்க கிண்டல் பண்ணியிருக்காங்க. அண்ட் ரொம்ப சாதாரணமாக எல்லா மனிதர்களிடையும் இருக்கக்கூடிய அந்த கேள்விகளை தான் அவங்க தொடர்ச்சியாக முன் வைப்பாங்க. அண்ட் பொலிட்டிக்கல் சட்டையர் பண்றதுதான் அந்த சேனல். அப்படி பல பொலிட்டிக்கல் சட்டையர்ஸ், பல பொலிட்டிக்கல் லீடர்ஸ், வைகோ, இன்னைக்கு முதல்வராக இருக்கக்கூடிய மு.க. ஸ்டாலின், அண்ணன் சீமான், இப்படி எல்லாரையும் அவங்க கிண்டல் பண்ணியிருக்காங்க, சட்டையர் பண்ணியிருக்காங்க. அப்போ இவங்க வந்து இந்து மதத்தை தான் இழிவுபடுத்திட்டாங்க, மற்ற மதத்தை இழிவுபடுத்தல, பாஜக தான் இழிவுபடுத்திட்டாங்க, மற்றவர்களை இழிவுபடுத்தலைன்னு சொல்றது எல்லாமே வடிகட்டின போய் அன்னைக்கு ஒரு கண்டென்ட்டா இருந்திருக்கு. அந்த கண்டென்ட்டை எடுத்து அவங்க ஒரு வீடியோவா போடுறாங்க, ட்ராலா மாத்துறாங்க. அதுலயும் அவங்க தவறாக இந்து மக்களையோ இந்து மக்களினுடைய உணர்வையோ அவங்க எந்த இடத்துலையும் புண்படுத்தல. அந்த இஷ்யூ ஒட்டி தான் அவங்களுடைய சட்டையரானது இருந்தது. ஆனா இது கூட நீங்க பண்ணக்கூடாது, சட்டையர் அப்படின்றதே பண்ணக்கூடாது, எங்களை மீறி நீங்க எதுவுமே பேசக்கூடாது அப்படின்ற அந்த அதிகார வெறியில, அந்த அதிகார மனோபாவத்துல தான் இன்னைக்கு amar prasad reddy இந்த கம்ப்ளைண்ட்டை ஆந்திரா போலீஸ்ட்ட கொடுத்திருக்காரு. அண்ட் அவங்க மேல ஆக்ஷன் எடுக்கணுன்றது அவங்களுடைய தீவிரமான நோக்கமாக இருக்கு. அண்ட் இந்த இடத்துல இன்னொரு முக்கியமான விஷயம் நடக்குது. அது என்ன அப்படின்னா, பாஜக இருக்கக்கூடிய உட்கட்சி பூசல். அங்க வந்து ஒரு யூடியூபர் இருக்காரு, அவர் வந்து கார்த்திக் கோபிநாத் அப்படிங்கிற நபர். அவர் வந்து வீடியோ gopi sudhakar ரிமூவ் பண்ண உடனேயே அவங்களை ஆதரவாக போட்டிருந்தாரு. நல்லது, நாங்கள் எப்பயுமே பாஜக கண்டென்ட் கிரியேட்டர்ஸ்க்கு வந்து எதிராக இருக்க மாட்டோம், எந்த ஒரு கண்டென்ட் போட்டீங்க அதுல வந்து நாங்களாம் சுட்டி காட்டின அப்புறம் அதை மாத்திட்டீங்க, இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவரு போட்டிருந்தார். உடனடியாக இன்னொரு ஒரு ஆள் நாராயணன் திருப்பதி, அப்படி எப்படி நீங்க அவருக்கு வந்து சப்போர்ட் பண்ணி நீங்க பேசலாம், நம்மளை வந்து அசிங்கப்படுத்திருக்காரு, இந்து மக்களை அசிங்கப்படுத்திருக்காரு, லார்ட் வெங்கடேஸ்வரா அசிங்கப்படுத்திருக்காரு, பாலாஜி அசிங்கப்படுத்திட்டாரு, அவங்களுக்கு எப்படி நீங்க சப்போர்ட்டா பேசலாம், என்ன கண்டென்ட் கிரியேட்டர்ஸ்க்கு ஆதரவா இருக்குன்னு லூசனமா பேசிட்டு இருக்கீங்கன்னு அவரு பேசிட்டு இருக்கிற சூழல்ல உடனடியாக amar prasad reddy வந்து நான் இதை லாஜிக்கல் கன்க்ளூஷனுக்கு எடுத்துட்டு போறேன், அண்ணன் எச் ராஜாவினுடைய ஆணைக்கு இணங்க நாங்கள் வந்து gopi sudhakar எதிராக ஆந்திரால கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு அவர் வந்து போய் பண்றாரு. அப்போ அந்த கட்சிக்குள்ள ஒரு 3 பேருக்கு நடுவில் 2 பேருக்கு நடக்கல, 2 பேருக்கு இடையே நடக்கக்கூடிய ஒரு பவர் பாலிடிக்ஸ். அந்த பவர் பாலிடிக்ஸ்ல கோபி சுதாகரை பலிகடாவாக ஆக்குற முயற்சியில பாஜக இறங்கியிருக்காங்க. அதை வெற்றிகரமாக செஞ்சுட்டும் இருக்காங்க. ஸோ இது எங்க போக போகுது, எங்க போய் முடிய போகுது அப்படின்றது தெரியல. ஆனா ஒண்ணு மட்டும் உறுதி, இங்க வந்து நீங்க விமர்சிக்க கூடாது, பேசக்கூடாது, கிண்டல் பண்ணக்கூடாது அப்படின்ற இந்த போக்கெல்லாம் எங்க இருந்தது அப்படின்றது நமக்கு நல்லா தெரியும். அதை நோக்கி நம்ம பாஜக தள்ளிட்டு இருக்கு. அதனுடைய ஒரு சின்ன எக்ஸாம்பிள் தான் இந்த விவகாரம். இது தொடர்பாக உங்களுடைய பார்வை என்ன அப்படின்றத கமெண்ட்ஸ்ல போடுங்க. மற்ற நிகழ்ச்சியை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.